பவுல் சொன்னவைகளை கேட்டுட்டு நீ சொல்றதை இன்னும் இன்னொரு முறை கேட்கலாங்க, இப்ப டைம் இல்லைங்க அப்படின்னு போனவங்க எல்லாம் அவங்களுக்கெல்லாம் இன்னொரு முறை வே அவங்களுக்கு இன்னொரு வேலை கிடைக்கல, இன்னொரு சான்ஸ் வரல.
ஆமென்.
ஆனா சமயம் கிடைக்கும் போதே என்ன பண்ணிக்கணுமா? அதான் தான் மிருகங்கள் பாருங்க, கிடைக்கும் போதே சேகரிச்சு வச்சுக்கும், உள்ள ஸ்டோர் பண்ணிக்கும். சத்தியம் கிடைக்கக்கூடாத நாட்கள் என்ன செய்யுது? அதனால தான் இப்பவே கிருஷ்ணன் நம்மளை பூஸ்ட் பண்றாரு. ஏழு வருஷம் பின்னாடி பஞ்சம் வரும். ஏழு வருஷம் பின்னாடி பஞ்ச காலத்தை எகிப்து நிக்கணும், எகிப்தினுடைய ஸ்டேட்டஸை காத்துக்கணும்னா அந்த முன்னாடி வருகிற ஏழு வருஷத்தினுடைய வ- விளைச்சலை தானிய கிடங்க கட்டி தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது. எகிப்து வறுமையில வாடிச்சா? எகிப்து வறுமையில வாடிச்சா பின்னாடி வந்த ஏழு வருஷத்துல?
இல்ல.
இல்ல. அது தேசங்களுக்கு வேதம் சொல்லுது, கடற்கரை மணலை போல யோசேப்பு தானியங்களை எகிப்திலே தானிய கிடங்கிலே சேர்த்து வைத்தான்.
ஆமென்.
அப்பா, எவ்வளவு ஞானம்! நல்ல விசுவாசி விஷயங்களை சேகரிச்சு வைக்கும். நல்ல விசுவாசி சேகரிச்சு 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 ஒரு படிச்சா போதுமே, ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம் படிச்சா போதுமே, அப்புறம் படிச்சுக்கலாமே. இல்ல இல்ல இல்ல, டைம் கிடைக்கும் போதே படிச்சிடணும், டைம் கிடைக்கும் போதே ஜெபிச்சுக்கணும், டைம் கிடைக்கும் போதே சோத்திரம் சபைக்கு போறதுக்கு டைம் இருக்கும் போதே, வேதம் வாசிக்கிறதுக்கு டைம் இருக்கும் போதே, உபவாசி ஜெபிச்சு டைம் இருக்கும் போது, எல்லா ஆவிக்குரிய காரியங்களை நான் டெவலப் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு கிடைக்கிற எல்லா சந்தர்ப்பங்களையும் நேரங்களையும் நான் வாய்ப்பு இருக்கும் போதே என்ன செஞ்சுக்கணும். ஆமா, அதுதான் உண்மை.